அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய முக்கிய நான்கு சம்பவங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் சிம்ம ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குரு பகவானும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்களுக்கு ராசிநாதனான சூரியன் தசம கேந்திரத்தில் பலமாக இருக்கிறார். அவரோடு தன குடும்பாதிபதி புதனும் இணைந்திருப்பது பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. தொழில் ரீதியான பல முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த காலகட்டங்கள்ல பொருள் வரவு என்பது நல்லபடியாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு பின்னால் இருந்து இயக்குவாங்க. எதிர்பாராத பல நன்மைகளை முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு இருந்து அவரோடு விரைவில் புதனும் சேர இருப்பதால தொட்டது துலங்கும் நேரமா அமைகிறது. இவ்வளவு நாட்களாக பல இன்னல்களை தவித்து வந்த உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை பெறக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கஷ்டங்கள் குறையுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குடும்ப சூழ்நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. அதே போல் முயற்சிகள் அனைத்தையும் தொடருங்கள்.
எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஒன்று ஒன்று பின்னாடி ஒன்றாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை, ராசியில் கேது அமர்ந்து அவர்களை பார்ப்பது, விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பது, இவைகளெல்லாம் குடும்ப பிரச்சனைகளை குறிக்குதுங்க. குடும்பத்தில் விட்டு கொடுப்பது அவசியங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கிய விஷயத்துல மிகுந்த கவனத்தோடு இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அதிக எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியனும் சஞ்சரிக்கும் நிலையில ஜீவனாதிபதியான சுக்கிரனும் உதவிகரமாக அமர்ந்திருக்கிறார். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் என்பது இந்த வாரத்தில் போதுமான அளவிற்கு இருக்கும் என்பதால் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் அதிகரிக்க இருக்கு. நெருங்கிய உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை அளிக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கலத்திரஸ்தானமாகிய கும்பராசியில் சனி ஆட்சி பெற்றுவதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவருடைய ஆலோசனை பெறுவது அவசியங்க. சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் சில தருணங்கள்ல டென்ஷனை ஏற்படுத்துங்க. அது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக சூழ்நிலை மனதில் நிம்மதியை தருங்க. அதே போல அலைச்சலும் பொறுப்புகளும் அதிகரித்தாலும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் மன நிறைவை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று விளங்குவதால அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்களை ஏற்க வேண்டிய நிலை இருக்குது. இந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயம் தரும் விதமாகவே அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் கூடுதல் சலுகைகளான சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சலுகைகள் ஆகியவை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்மராசினியர்கள் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளிலும் உரிய கிரகங்கள் உதவிகரமாக நிலை கொண்டுள்ளதால இந்த காலகட்டம் முழுவதுமே லாபம் படிப்படியாக உயர்ந்து வருவதை அனுபவத்தில் பார்க்கலாங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு புதிய திட்டங்கள் உருவாகுங்க. அதேபோல் வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு சந்தைகள்ல இருந்து புதிய சப்ளை ஆர்டர்கள் கிடைக்க இருக்கு. அதனால் லாபம் உயர இருக்குதுங்க. ஒரு சிலர் வர்த்தக அபிவிருத்தி காரணமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. வர்த்தக துறையினருக்கு இந்த காலகட்டங்கள்ல லாபகரமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்குங்க. அதே போல் புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய நிலையினால் சினிமா துறையினருக்கு, குருவினுடைய நிலையினால் கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஓதுவாமூர்த்திகள், நாதஸ்வர வித்வான்கள், பஜனை கோஷ்டியினர், பாடல் புனைவோர் ஆகியோரும் நாடக கலைஞர்களும் முன்னேற்றத்தை காண்பார்கள். வாய்ப்புகளும் வருமானமும் உயர இருக்கு. வருமானத்தில் சிறிதளவு எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளுங்க. மக்களிடையே புகழும் பிரபல்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்தவரை கட்சியில் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயர இருக்கு. உங்கள் மீது வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து நல்லபடியாகவே மீண்டு வந்து விடுவீங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. மறைமுக வருமானத்திற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் பாடங்களை மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. படித்ததுவே நினைவில் நிற்கும். வெளி மாநிலங்களில் உள்ள உயர்கல்வி சாலையில் விசேஷ கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கல்வி சாலைகளில் விசேஷ கல்வி பயில உதவித்தொகை கிடைக்க இருக்கு. அவரது தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் மேலும் தெளிவாக தெரியுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்களான 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பயிர் தொழிலுக்கு அதிபதியான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்றிருக்குது. வயல் பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருக்குங்க. ஓய்வின்றி உழைக்க நேரிடும். கடும் வெயிலில் உடலில் சோர்வும் அசதியும் உண்டாகும். இருப்பினும் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது மனதிற்கு ஆறுதலை தரும் விதமா அமையிருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தருங்க. இருந்தாலும் கூட உடல் நலனில் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம வயிற்று வலி, ஒற்றை தலைவலி, கர்ப்பப்பை சம்பந்தமான உபாதைகள், கை கால் வலி ஆகியவற்றால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. பெண்களின் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல் அவர்களுடைய திருமண சம்பந்தமான முயற்சிகளையும் வரன் அமைவதில் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் சிம்மராசினியர்களுக்கு அந்த யோகம் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகு ஆகிய இருவருக்கும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் 3 அல்லது 5 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.